ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இனிமே புதுசாக ஹாரர் ஸ்டோரி போட போகிறோம். இந்த ஸ்டோரியில் வர கதை, இதில் வர கதாபாத்திரங்கள் எல்லாமே கற்பனை தாங்க. முழுக்க முழுக்க பொழுதுபோக்கிற்காகவே எடுக்கப்பட்டது. இதை ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் பாருங்க. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆ ஓகே ஓகே, நான் வந்துடுறேன். நாளைக்கு காலையில் நான் வந்துடுறேன், நோ ப்ராப்ளம். ஓகே, அதோட டீட்டெயில்ஸ் மட்டும் எனக்கு ஒரு மெயில் போட்டுருங்க, அது போதும். இல்லை இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, okay, thank you. Hi Nila.
ஹாய்ண்ணா, என்ன வேலை விஷயமா பேசிட்டு இருந்தியா?
ம் ஆமாம்.
ஆமாம், நீ எப்போ ஜாயின் பண்ண போற?
நானா வர வெள்ளிக்கிழமை ஜாயின் பண்ணிடுவேன். தாத்தா அப்போ தான் நல்ல நாள், அப்போ போக சொல்லியிருக்காரு.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆமா நிலா, நீயா கொஞ்சம் டல்லா இருக்க மாதிரி இருக்க?
அப்படின்னா இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லை நிலா, உன் ஃபேஸை பார்த்தாலே தெரியுது ஏதோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கேன்னு. என்ன விஷயம்? எதுவாக இருந்தாலும் சொல்லுமா.
அண்ணா, அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு.
இங்க பாரு நிலா, நான் உன்னோட அண்ணா, என்கிட்ட எதையுமே மறைக்காத. உனக்கு என்ன ப்ராப்ளம் சொன்னாதான் எனக்கு தெரியும்.
நான் சொல்லுவேன், ஆனால் நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, சரியா?
சொல்ல மாட்டேம்மா, என் மேல நம்பிக்கை இல்லையா?
மற்ற விஷயத்துலலாம் நான் உன்னை நம்புவேன், ஆனால் இந்த விஷயத்தில் எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு நீ சொல்லிட்டீனா?
இல்ல நிலா, சொல்ல மாட்டேன், ப்ராமிஸ்.
நீ ப்ராமிஸ் பண்ணதுனால உன்னை நம்பி சொல்கிறேன். நேற்று நைட்டு நான் தூங்கிட்டு இருந்தேனா, அப்போது யாரோ என்னை தொடுற மாதிரி ஒரு ஃபீலும், என்கிட்ட அழுதுகிட்டே பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலும் இருந்தது.
இவ்வளோதானா? இதுக்கா இப்படி பயப்படுற? ஏதாவது கெட்ட கனவு கண்டிருப்ப.
இல்லைண்ணா, கனவாக இருந்தால் கனவுல என்ன நடந்ததுனாச்சும் தெரியும்ல. கனவெல்லாம் இல்லைண்ணா, நிஜமாவே நடந்தது. யாரோ ஒருத்தர் என்னை பார்த்து அழற மாதிரி எனக்கு தோணுச்சு.
என்ன நிலா சொல்ற? அழற மாதிரி இருந்ததா?
ஆமாண்ணா, நான் எழுந்து பார்த்தேன், யாருமே இல்லை. கொஞ்ச நேரத்தில் நான் மறுபடியும் தூங்கிட்டேன். அப்போது யாரோ என்கிட்ட அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குற மாதிரி இருந்தது தெரியுமா? நான் அந்த டைம் ரொம்ப பயந்துட்டேன். சரி, உன் ரூமுக்கு வரலான்னு பார்த்தா நீ தூக்கிட்டு இருப்ப, உன்னை நான் எப்படி டிஸ்டர்ப் பண்ணுறதுன்னு நான் வரல. அப்பா அம்மா ரூமுக்கு போகலான்னு பார்த்தா அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா என்னை இந்த ஊரை விட்டு திரும்பியும் அமுச்சு வச்சிருவாங்க. நான் இந்த ஊருக்குள்ளே வர முடியாது. அதனால தான் நான் யார்கிட்டயும் சொல்லலை.
சரி சரி, கொஞ்சம் ரிலாக்ஸா இரு. நான் கேட்குற கேள்விக்கு கொஞ்சம் பதில் சொல்லு.
என்ன கேளு.
ஏதாவது உனக்கு பேட் வைப்ரேஷன் ஏதாவது இருக்கிற மாதிரி தோணுதா?
இல்லைண்ணா, இவ்வளோ நடந்தும் எனக்கு பேட் வைப்ரேஷன் இருக்க மாதிரி தோணலை. அப்போ ஏதோ நல்ல வைப்ரேஷன் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம முன்னோர்கள்லாம் இறந்துட்டாங்கன்னா அவங்க வந்து நம்மளை பார்ப்பாங்கன்னு. எனக்கு அதான் நான் ஞாபகம் வந்தது, ஒருவேளை அப்படி இருக்குமோ?
ஏய் நிலா, எந்த காலத்துல இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது.
நான் குட் வைப்ரேஷன் பேட் வைப்ரேஷன் ரெண்டுமே இருக்குன்னு நம்புறேன் தான். ஆனா அந்த அளவுக்குலாம் நம்ப மாட்டேன். Don't worry நிலா, இன்னும் கொஞ்ச நாள்ல சரியா போயிடும். சில பேருக்கு புது இடத்துக்கு வந்தா இப்படிதான் இருக்கும். உனக்கும் அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள்ல சரியா போயிடும். உனக்கு அப்படி பயமா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அம்மா கூட போய் படுத்துக்கோ.
இல்லை இல்லை பரவாயில்ல, நான் தனியாகவே படுத்துக்கிறேன். அப்புறம் அம்மா என்னை திரும்பவும் ஹாஸ்டலுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நானே அப்பா அம்மா பாட்டி தாத்தா கூட உன் கூடலாம் ஒன்றா இருக்க போகிறேன்னு சொல்லி சந்தோஷத்தில் இருக்கேன். அது எல்லாமே மொத்தமாக போயிடும்.
அதுவும் கரெக்டு தான்.
நிலா, நிரஞ்சன் எங்கே இருக்கீங்க?
ஏய் நிலா, அம்மா வராங்க. தயவு செஞ்சு ஃபேஸ் இப்படி வைக்காத, கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆ சரிண்ணா. நிரஞ்சன், அம்மா நாங்கள் இங்கே இருக்கோம், இங்கே வாங்க. ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாம்மா இங்கே தான் இருக்கோம். என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கு? ஆமாம்மா, உங்கள் அத்தை வராங்களாம். அத்தையா? எந்த அத்தை? அதாம்மா ஸ்வப்னா அத்தை. என்னது ஸ்வப்னா அத்தை வராங்களா? அம்மா இது வரைக்கும் நான் அவங்கள பார்த்ததே இல்லை தெரியுமா? ஒன்று அவங்க பார்த்துருக்காங்க, அப்போல்லாம் நீ ரொம்ப குட்டி பாப்பாவாக இருந்த, அப்போ பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் இந்த ஊருக்கு வரல, இன்னைக்கு தான் வரப்போகிறாங்க.
அம்மா அப்பா அர்ஜுன்லாம் கூட வருவானா?
அர்ஜுன், கிருத்திகா, அத்தை, மாமா 4 பேருமே வராங்கப்பா.
அப்படியா? ஐயோ எனக்கு ஹாப்பியா இருக்குமா. தனியா இருக்குமேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாரும் வராங்க, ஜாலியா இருக்கும் இனிமே.
சரிப்பா நிரஞ்சன், நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும்.
என்னம்மா சொல்லுங்க.
கார் எடுத்துட்டு அப்படியே மணியை கூட கூட்டிகிட்டு போயிடு. அங்கே போய் நம்ம தோப்புல இருந்து வாழை இலை கொஞ்சம், அப்புறம் இளநீர் கொஞ்சம், இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வாப்பா.
ஓகேம்மா. அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரட்டா?
அதெல்லாம் வேணாம்ப்பா, அதெல்லாம் நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். பாதாம் பால் போட்டு வச்சுருக்கோம்.
பாதாம் பாலா?
பாதாம் பால் இல்லை, பாதாம் ஜூஸ்.
ஆ ஓகேம்மா.
அப்புறம் நிலா, உனக்கும் ஒரு வேலை இருக்கு. எனக்கா? என்னம்மா? அப்பா உன்னை ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் வர சொன்னார். எதுக்கு? என்ன தெரியாத மாதிரி கேட்குற? எப்பவுமே உன் பேரில் தானே இடம் எல்லாம் வாங்குவோம், அதுதானே எங்களுக்கு ராசியும் கூட. அதனால தான் இந்த வாட்டி ஏதோ நலத்தை பார்த்துருக்காருன்னு நினைக்கிறேன். உன் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணணுமா? இவ்வளோ நாள் நீ ஹாஸ்டலில் இருந்த, அங்கேருந்து இங்கே வர வச்சு ரெஜிஸ்டர் பண்ணி அப்படியே அமுச்சு விட்ருவோம். இன்னைக்கு நீ தான் இங்கே இருக்கல்ல, ஸ்ட்ரெயிட்டாக போயிடு. சரிம்மா, அப்போ நான் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போயிடுறேன். இங்கே தானே இருக்குது ரெஜிஸ்டர் ஆஃபீஸு, நான் போய்க்கிறேன். சரி நிலா, பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும். உனக்கு தெரியும்ல எந்த பக்கம் போகணுன்னு? ஆ தெரியும்மா. சரி, அப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? பாட்டி உங்களுக்காக ஏதோ ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்காங்க போல், என்னன்னு நான் பார்க்கல, வந்து சாப்பிட்டுட்டு கிளம்புவீங்களாம் சொல்லி அமிச்சாங்க. சரிம்மா, நாங்கள் வந்துடுறோம்.
சரிம்மா, நாங்கள் வந்துடுறோம்.
சரி சரி, சீக்கிரம் வாங்க. அண்ணா, இவ்வளோ நாள் நம்ம ரெண்டு பேர் தானே சுற்றி சுற்றி உன் மூஞ்சி நீயும் என் மூஞ்சி நானும் பார்த்துட்டு இருப்போம். இப்போ புதுசாக ஆளுங்க வராங்க, ஜாலியாக இருக்க போகுது.
ஆமா நிலா, அதுவும் அர்ஜுன் என்னோட ஃப்ரெண்டு.
அப்படியா? நான் உங்களெல்லாம் பார்த்ததே இல்லை.
எனக்கு ஒரு 3 வயசு இருக்கும். அப்பா அர்ஜுன் ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் அப்பா கூட நான் 2-3 முறை அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன்.
அப்படியா? அப்ப கிருத்திகா?
கிருத்திகாவை நான் பார்த்ததில்ல. கிருத்திகா நம்மள மாதிரி ஹாஸ்டல்ல படிச்சுட்டு இருந்தா. அர்ஜுன் தான் அவங்க வீட்லயே இருந்து படிப்பான்.
அப்படியா, சரி வரட்டும் பார்க்கலாம். ஆனால் எனக்கு ஜாலி தான்ப்பா.
எனக்கும் ஜாலியாக தான் இருக்கு. சரி வா போலாம்.
ஆ சரிண்ணா. அறிவு, அறிவு, ஏ அறிவழகி. இவளுக்கெல்லாம் எவன் பேர் வச்சான்? அறிவே இல்லாதவளுக்கு அறிவான். ஏ அறிவு.
அத்தை என்னத்த கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
ஏன் மகாராணி சொன்னாதான் வருவீங்களோ? ஆமா, அத்தனை முறை நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், உள்ள என்ன பண்ணின்னு இருக்க?
அத்தை உங்களுக்கு சுட சுட காப்பி போட்டிருந்தேன் அத்தை.
காஃபி போட்டு இருந்தியா? எடுத்துனே வரல.
எங்க அடுப்பை பற்ற வைக்கிறதுக்குள்ளே தான் நீங்கள் அறிவு அறிவுன்னு 1000 முறை கூப்பிட்டீங்க.
என்னது கேஸ் ஆன் பண்ணாம காஃபி போடுறியா? ஏய் என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ?
அத்தை நான் யூடியூப்பில் ஒரு ஸ்பெஷல் காஃபி பார்த்துட்டு இருந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்ததா, அதனால் அதை செஞ்சு பார்க்கணுன்னு எனக்கு தோணுச்சு அத்தை. அதான் அதில் என்னென்ன பொருள்லாம் போட்டாங்களோ எல்லாத்தையும் போட்டுட்டேன். அவங்க கேஸ் ஆன் பண்ணணும்னு சொல்லவே இல்லை, அதை நானும் மறந்துட்டேன். அதான் இப்போ ஆன் பண்ணி உங்களுக்கு சூடாக ஒரு காஃபி எடுத்துகிட்டு வரேன்னா. ஸ்பெஷல் காஃபி அத்தை, ஸ்பெஷல் காஃபி.
எனக்கு ஒன்றும் வேணாம், நார்மல் காஃபியே போட்டு எடுத்துன்னு வா.
அத்தை என்ன அத்தை எப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்கு காஃபியில் என்னென்ன போட்டிருக்கேன்னு தெரியுமா? பாதாம் போட்டிருக்கேன், பிஸ்தா போட்டிருக்கேன், சுக்கு போட்டிருக்கேன், மிளகு போட்டிருக்கேன், இவ்வளோ ஏன் ஏலக்காய் கூட தட்டி போட்டிருக்கேன் அத்தை.
என்னது பாதாம் பிஸ்தா சுக்கு ஏலக்காலாம் போட்டிருக்கியா? ஏண்டி அது காஃபியா இல்லை வேற என்னடி?
அத்தை பாதாம், பிஸ்தா, முந்திரி, சுக்கு, ஏலக்காய், கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கணுன்னா தூக்கலாக இருக்கும் அத்தை காஃபி டேஸ்ட்டு.
அடியே என்னடி நினச்சிட்டு இருக்கேன? உப்பு போட்டு காஃபி கொடுப்பாம்ல, உப்பு போட்டு. எனக்கு அந்த கன்றாவி காஃபிலாம் வேணாம், நல்ல காஃபியாக போட்டு எடுத்துன்னு வா. தலைலாம் வேற ரொம்ப பாரமாக இருக்கு.
ஆ சரிங்க அத்தை, எனக்கு கூட கால் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு 2 நிமிஷம் அப்படியே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போட்டா?
ஏதோ பண்ணி தொலை, ஆனால் எனக்கு 10 நிமிஷத்துல காஃபி வரணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன். இதெல்லாம் மருமகன் கூட்டு வந்து வச்சிருக்கேன் பாரு, என்ன சொல்லணும். ச்சே.
எப்பா இப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஏண்டி நெட்டச்சி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காலை தூக்கி சோஃபா மேலே வச்சிருக்க, அதுவும் நான் இருக்கும் போது.
அத்தை நான் தான் சொன்னேன்ல கால் வலின்னு.
அதுக்கு ஒரு மாமியாருன்ற மரியாதை கூட இல்லாம காலை தூக்கி ஏன் முன்னாடி சோஃபா மேலே வைப்பியா?
அத்தை இது மேலலாம் காலை வச்சோன்னா கொஞ்சம் எதமாக இருக்கு அத்தை. கொஞ்ச நேரம் அத்தை, ஒரு 2 நிமிஷம்.
வேணும்னா என் தலை மேலே வச்சுக்கோ, இன்னும் எதமா இருக்கும். அச்சி ஏந்து போய் காஃபியை போடு. உன்னெல்லாம் வச்சுனே ச்சே.
தலை மேலே வச்சா கால் வலி சரியாயிடுமா? ஓகே அத்தையே சொல்லிட்டாங்க, அப்புறம் என்ன? எப்படி ஏறி மேலே உட்காருதுன்னு தெரியலையே. ஆ இந்த சோஃபா மேலேயே இருக்கும்.
எப்பா தலை என்ன பாரமா இருக்கு. ஐயோ முடியலடாப்பா சாமி. யாரோ என் தலைக்கு மேலே ஏறி உட்காந்துருக்க மாதிரியே தோணுது.
ஏ அறிவு, என்னடி பண்ற?
என்னப்பா என்ன?
ஏய் கீழே இறங்குடி.
அடியே காலை கீழே இருக்குடி.
அத்தை என்னாச்சு, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
உனக்கு எவ்வளோ திமிரு, ஏன் தலை மேல காலை போட்டு உட்காந்துருக்க? அதான் தலை பாரமா இருக்க மாதிரி இருந்ததா? முதல்ல இறங்குடி கீழே.
அம்மா அறிவு, என்னம்மா இதெல்லாம்?
மாமா நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. முதல்ல நீங்கள் இங்கே வந்து உட்காருங்க, நான் நடந்தது என்னன்னு சொல்கிறேன்.
என்ன விஷயமா சொல்லு, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க நீ?
ஆமாம், ஃபஸ்ட்டு நீங்கள் உட்காருங்க, நான் தெளிவாக சொல்கிறேன்.
இப்போ சொல்லுமா.
மாமா, அத்தை என்னை காஃபி போட சொன்னாங்க. நான் யூடியூப்பை பார்த்து சூப்பராக ஒரு காஃபி ரெடி பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் கால் வலியாக இருந்தது. அத்தை திரும்பவும் போய் காஃபி வேணும் காஃபி போடுன்னு சொன்னாங்க. ரொம்ப கால் வலியாக இருக்கே, ஒரு 2 நிமிஷம் உட்காந்துட்டு போய் காஃபி போட்டு தரேன் அத்தைன்னு சொன்னேன். அதுக்கு அத்தை என்ன சொன்னாங்க தெரியுமா? என் தலை மேலே தூக்கி வச்சுக்கோ காலை, உனக்கு கால் வலி சரியாயிடும் சொன்னாங்க மாமா.
ஏங்க நீங்க ஏன் என்ன அப்படி பாக்குறீங்க?
பின்ன கால் வலிச்சா தூக்கி என் தலைமையில வை நீ தான் சொல்லியிருக்க. அவ எப்பவுமே உனக்கு பயப்படுவா, நீ சொல்ற பேச்சு தான் அவ கேட்பா, அதுதான் அப்படியே கேட்டிருக்கா.
ஏங்க உங்களுக்கு எங்கேயாச்சும் கொஞ்சம் அறிவு இருக்கா? காலை தூக்கி தலைமையில வச்சுக்கணும் உடனே வச்சிருவாங்களா?
ஏண்டி நீ கோவத்துல சூடு வச்சுக்கோன்னு சொல்றப்ப அவ வச்சுக்கல, அந்த மாதிரி தான் இதுவும். அப்ப மட்டும் என்ன சொன்ன? என் மருமக நான் சொல்றதுக்கு பயந்துட்டு சூடு வச்சுட்டு இருப்பான்னு சொன்னேன். இப்ப எங்க போச்சு? உன் மருமக அந்த பயத்துல தான் உன் மேல காலை போட்டிருக்கா. பண்ற தப்பெல்லாம் இவ பண்ணிடுவா, கடைசியில மொத்தவங்க மேல படிய போடுறது. திருந்தாத ஜென்மம் இவெல்லாம். ச்சே.
என்ன இந்த மனுஷன் என்ன திட்டிட்டு போறாரு?
ஏன் அறிவு இப்படி நடந்துக்கிற? இது தப்புன்னு உனக்கு தெரியலையா?
ஏங்க நீங்கள் தானே சொல்லுவீங்க எப்பவுமே எங்கள் அம்மா பேச்சை கேட்டு நடந்துக்கோ, எங்கள் அம்மா பேச்சை கேட்டு நடந்துக்கணும். அதை தான் நான் பண்ணேன். பண்ணா என்னங்க ஆளாளுக்கு தப்பு தப்புன்னு சொல்கிறீங்க? இனிமே ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருங்க, உங்கள் அம்மா எதை எதை சொன்னால் கேட்கணும், எதை எதை சொன்னால் கேட்கக்கூடாதுன்னு. அப்போ நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஏ அறிவு, அறிவு. அம்மா மன்னிச்சிடுங்கம்மா, நீங்க ஒன்னும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அவ ஏதோ தெரியாம பண்ணிட்டாமா.
வாய மூடுறா. பேரு மட்டும் அறிவுன்னு இருக்கு, அறிவே இல்லை அவளுக்கு. எதை எதை செய்யணும் எதை எதை செய்யக்கூடாதுன்னு கூட தெரியல. ஏதோ சும்மா வாய் வார்த்தைக்கு நான் சொன்னா உண்மையா செஞ்சிருவாளா? நல்ல மருமக. ச்சே, அவ என்ன பண்ணாலும் இப்படியே சப்போர்ட்டுக்கு வந்து நில்லுங்க எல்லாம், அவ விளங்கிருவா.
இவ ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறான்னு தெரியலையே. தெரிஞ்சு பண்றாளா இல்ல தெரியாம பண்றாளா? ஐயோ, அம்மாவை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியலையே. ஏற்கனவே அவன் மேல எப்போ பார்த்தாலும் கோவத்துல இருப்பாங்க. இப்போ இதை வேற பண்ணி தொலைச்சிட்டாளா, இன்னும் அவளை பார்த்தாலே கோவப்பட்டுட்டே இருப்பாங்க. இன்னும் 2 நாளைக்கு எப்படியாச்சும் இவளை கண்ட்ரோல் பண்ணி வைக்கணுமே.
அவினாஷ்.
ஆ சொல்லுங்கம்மா.
ஞாபகம் இருக்குல்ல, இன்னும் 2 நாள்ல உங்க பெரியப்பா வீட்டுக்கு போகணும்.
ஆ ஞாபகம் இருக்குமா, எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு.
இங்க பாரு, இன்னொரு முக்கியமான விஷயம். நம்ம போக போறது கிராமம். அங்க வந்து உன் பொண்டாட்டி இந்த மாதிரி ஏதாவது ஏடாகூடமா பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, என்னை பார்த்து கேவலமா திட்டுவாங்க, என்ன மருமகளை வளர்த்து வச்சிருக்கேன்னு. எப்படி ஒழுங்கா நடந்துக்கணும்னு அவகிட்ட சொல்லி வை. நம்ம கொஞ்ச நாளைக்கு அங்கதான் இருக்க போறோம். கொஞ்சம் இவ்வளோ அடக்கி வாசிக்க சொல்லு. அங்க வந்து என் மானத்தை வாங்க வேணாம்னு சொல்லி வை.
சரிங்கம்மா, நான் சொல்லி வைக்கிறேன்.
எது சொன்னாலும் தலையை மட்டும் ஆட்டிக்க வேண்டியது, ஆனா பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது.
ஐயோ கடவுளே, இவங்க 2 பேர் நடுவில் மாட்டிக்கிட்டு நான் தவிக்கிறேனே. இன்னும் என்னென்ன பண்ண போறாங்களோ.